السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக அல் மீஸான் என்ற பாடநூலை பார்க்க இருக்கின்றோம். இன்றைய வகுப்பானது மீஸான் என்ற பாடத்தில் இருந்து கடந்த வகுப்பில் அதர்சு சாபி ஏழாம் பாடத்தை நாம் ஆரம்பித்தோம். ஏழாம் பாடத்திலிருந்து இடம்பெறக்கூடிய நூனானி லித்தகீதி ஃபில் முஸ்தக்பில், வருங்கால வினைச்சொல்லில் நுழையக்கூடிய வரக்கூடிய தக்கீதுக்கான இரண்டு நூன்களை பற்றியான பாடமாகும். இந்த பாடத்தை நாம் பார்த்தோம். தக்கீதுடைய நூன்டா என்ன? நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரக்கூடிய நூனாகும். இது இரண்டு வகை, ஒன்று தக்கீலா, மற்றொன்று ஹஃபீஃபா. தக்கீலாண்டா ஷத்தா பெற்ற நூன், ஹஃபீஃபாண்டா சுக்குன் பெற்று நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரக்கூடிய நூனாகும். இப்போ இந்த இரண்டு நூனுமே முஸ்தக்பிலான வினைச்சொல்லின் கடைசியில் நுழையும். முஸ்தக்பிலான வினைச்சொல்லினுடைய கடைசியில இந்த இரண்டு நூன்களும் வரும். وَتَدْخُلُ مَعَهُمَا لَامُ التَّأْكِيدِ الْمَفْتُوحَةُ. இந்த ரெண்டு நூன் வரக்கூடிய அந்த வினைச்சொல்லினுடைய ஆரம்பத்தில் ஃபத்ஹா செய்யப்பட்ட நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரக்கூடிய லாமும் வரும். ஐதன் அப்படின்னா மேலும், அலா அவ்வலில் முஸ்தக்பிலில் முஸ்பத்தி ஃபகத், முஸ்பத்தான உடன்பட்ட வருங்கால வினைச்சொல்லின் ஆரம்பத்தில் மட்டும் தக்கீதுடைய லாமும் சேர்ந்து வரும். முஸ்பத்தா இருக்கணும். சரி. அத்தகீலத்து ததுகுல அலா ஜமீஇ சியகில் ஃபிஅலி, ஃபிஅலுடைய அனைத்து வடிவங்களிலும் தகீலாவுடைய நூன் நுழையும். வல் ஹஃபீஃபா, ஹஃபீஃபாவுடைய நூன் லா ததுகுலு அல தஸ்னியாத்தி வ ஜம்இல் முஅன்னசி, தஸ்னியாத் இருமையிலும் பெண்மை பெண்பால் பன்மையாக வரக்கூடிய இரண்டு வடிவங்களிலும் ஹஃபீஃபாவுடைய நூன் வராது. சரி, இந்த பாடத்திலிருந்து அல் முஸ்தக்பிலுல் மஅரூஃபுல் முஸ்பத்த போன வகுப்பில் நாம் படித்து விட்டோம். இன்றைய வகுப்பில் நாம் படிக்க இருப்பது அல் முஸ்தக்பிலுல் மஅரூஃபுல் மன்ஃபியுல் முஅக்கது பின் நூனி தகீலா. அல் முஸ்தக்பிலுல் மஅரூஃபுல் மன்ஃபியு எதிர்வினை, செயல் நடைபெறாத, மஅரூஃப் செய்வினை, மஜ்ஹூல்னா செயல்பாட்டு வினை, மஅரூஃப்னா செய்வினை, செய்தவர் அறியப்பட்ட, அல் முஸ்தக்பில் வருங்கால வினைச்சொல். அல் முஅக்கது பின் நூனி தகீலஹ் ஷத்தா பெற்ற நூனை கொண்டு உறுதி செய்யப்பட்டது, நிச்சயமாக என்ற அர்த்தத்தை தரக்கூடிய, அதே சமயத்தில் மன்ஃபி செயல் நடைபெறாத, அல் மஅரூஃப் செய்தவர் அறியப்பட்ட வருங்கால வினைச்சொல்லின் பாடம். பாருங்க, லா எஃப்அலன்ன அதனுடைய அர்த்தம் என்ன? நிச்சயமாக அவன் செய்ய மாட்டான். எப்படி அர்த்தம் வைக்க வேண்டும்? லா எஃப்அலன்ன நிச்சயமாக அவன் செய்ய மாட்டான். இங்க வந்து நஹியுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடாது. நிச்சயமாக அவன் செய்யக்கூடாது என்ற அர்த்தம் வைக்கக்கூடாது. நிச்சயமாக அவன் செய்ய மாட்டான். மன்ஃபி, நஹின்னு சொன்னா விலக்கல், நஹி. நஃபின்னு சொன்னா செயல் நடைபெறவில்லை, இல்லை என்ற அர்த்தத்தை தரக்கூடிய வார்த்தையாகும். இது மன்ஃபி, செயல் நடைபெறாது என்பதை அறிவிக்கக்கூடிய வார்த்தையாகும். லா எஃப்அலன்ன நிச்சயமாக அவன் செய்ய மாட்டான். முஸ்தக்பில்ல. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாதியாக இருந்தால் செய்யவில்லை என்ற அர்த்தம் அங்கு கிடைக்கும். உதாரணமாக மா ஃபஅல, அவன் செய்யவில்லை. ஃபஅல என்பது என்ன ஃபஅல்? மாதியான ஃபஅல், அல் ஃபஅலுல் மாதி. இங்க நாம படிக்கக்கூடிய பாடம் அல் முஸ்தக்பிலு, வருங்கால வினைச்சொல். சரி, லா யஃப்அலன்ன, நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லா யஃப்அலானி, நிச்சயமாக அவர்கள் இரு ஆண்கள் செய்ய மாட்டார்கள். லா யஃப்அலுன்ன, நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்ய மாட்டார்கள். பன்மையில பாருங்க, பன்மையில் இடம்பெறக்கூடிய இந்த லாமுக்கு மேல என்ன வந்திருக்குது? பம்மா வந்திருக்குது. இந்த பம்மா தான் பன்மையை அறிவிக்கக்கூடிய அடையாளமாகும். ஏன்னா ஒருமையில பார்த்தீங்கன்னா ஃபத்ஹா வரும், பன்மையில என்ன வரும்? பம்மா வரும். லா தஃப்அலன்ன, நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்ய மாட்டாள். சரிங்களா? லா தஃப்அலானி, நிச்சயமாக அவர்கள் இரு பெண்கள் செய்ய மாட்டார்கள். லா யஃப்அல்நானி, நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் செய்ய மாட்டார்கள். இதுவரைக்கும் நாம படித்தது காயிப், படர்க்கையை படித்தோம். இப்ப நாம படிக்க போறது முஹாத்தப், முன்னிலையை பற்றி படிக்க போறோம். லா தஃப்அலன்ன, நிச்சயமாக நீ செய்ய மாட்டாய், நீ ஒரு ஆண் செய்ய மாட்டாய். லா தஃப்அலானி, நிச்சயமாக நீங்கள் இருவர் இரு ஆண்கள் செய்ய மாட்டீர்கள். லா தஃப்அலுன்ன, நீங்க எப்படி வாசிக்கணும்? லா தஃப்அலுன்ன, லாமுக்கு மேல பம்மா வைத்து வாசிக்க வேண்டும். இந்த பம்மா தான் ஒருமைக்கும் பன்மைக்கும் இடையில் வித்தியாசத்தை காட்டக்கூடியது. பம்மா வந்தா பன்மை, ஃபத்ஹா வந்தால் ஒருமை. லாமுக்கு மேல ஃபத்ஹா வந்தா அந்த ஃபஅல் ஒருமையை அறிவிக்கும். லாமுக்கு மேல இங்க பம்மா வரும்போது இந்த ஃபஅலானது பன்மையை அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். லா தஃப்அலுன்ன, நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்ய மாட்டீர்கள். லா தஃப்அலின்ன, கஸ்ரா வரும்போது இது பெண்பால் முன்னிலை ஒருமை என்பதை அறிவிக்கும். லா தஃப்அலி என்று நம்ம படிக்க வேண்டிய இடத்துல அங்க யா என்ன யா போக்கப்பட்டு அந்த யாவுக்கு அடையாளமாக இங்க லாமுக்கு கீழே கஸ்ரா வந்திருக்குது. லா தஃப்அலின்ன, நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்ய மாட்டாய். அப்ப பெண்ணை பார்த்து, முன்னால் இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து நீ செய்ய மாட்டாய் என்று உறுதியாக நம்ம சொல்லும் போது லா தஃப்அலின்ன என்று சொல்ல வேண்டும். ஆணை பார்த்து நிச்சயமாக நீ செய்ய மாட்டாய் என்று சொல்லும் போது லா தஃப்அலன்ன என்று சொல்ல வேண்டும்.
அதே போல ஆண்பால் முன்னிலைக்கு வரக்கூடிய அதே வடிவம்தான் பெண்பால் ஒருமை படர்க்கைக்கும் வரும். லா தஃப்அலன்ன, லா தஃப்அலன்ன. இப்ப முன் பின் வரக்கூடிய வார்த்தைகளை வைத்து இது ஆண்பால் பெண்பால் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆண்பால் முன்னிலையா அல்லது பெண்பால் படர்க்கை ஒருமை அறிவிக்கக்கூடிய வார்த்தையா என்பதை முன் பின் வரக்கூடிய வார்த்தைகளை வைத்துதான் அறிந்து கொள்ள முடியும். சரி, லா தஃப்அல, லா தஃப்அலானி, நிச்சயமாக நீங்கள் இரு பெண்கள் செய்ய மாட்டீர்கள். அதே போல இருமையிலும் ஆண்பாலை போலதான் இருமையும் வந்திருக்கும். இங்கேயும் முன் பின்ன பார்த்து தான் நாம அர்த்தத்தை அறிந்து கொள்ள முடியும். இது ஆண்பாலா பெண்பாலா என்பதை முன் பின் வரக்கூடிய வார்த்தைகளை கவனித்து தான் அறிந்து கொள்ள முடியும். லா தஃப்அல்நானி, நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் செய்ய மாட்டீர்கள். லா அஃஅலன்ன, நிச்சயமாக நான் செய்ய மாட்டேன். லா நஃஅலன்ன, நிச்சயமாக நாங்கள் செய்ய மாட்டோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உஸ்தாத், நீங்க ஒரு டைம் படிச்சு காட்டுங்க. அதோட நம்ம இந்த பாடத்தை முடித்துக் கொள்வோம். துருசுல் லுகத்தில் அரபியா பாடத்துக்கு சென்று விடலாம்.
المستقبل المعروف المنفي المؤكد بالنون الثقيلة. لا يفعلن، لا يفعلان، لا يفعلن، لا تفعلن، لا تفعلان، لا يفعل، لا يفعل، لا يفعلنان، لا تفعلن، لا تفعلان، لا تفعلن، لا تفعلن، لا تفعلن، لا تفعلن، لا تفعلان، لا تفعلنان، لا أفعل، لا أفعلن، لا نفعلن.
இது ஏழாவது பாடத்தின் இரண்டாவது பகுதியாகும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஏழாவது பாடத்தின் மூன்றாவது பகுதியான அல் முஸ்தக்பிலுல் மஜ்ஹூலுல் முஸ்பத்துல் முஅக்கது பிலாமி தௌகீதி வ பின்னூனி ஸகீலா உடைய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.